Night dress போட்டுட்டு இப்படி ஜிகு ஜிகுன்னு நான் எங்க போறேன் இவன் எங்க போறேன் அப்படின்னு
இவ்வளோ கீழே இறக்காத. நான் வந்து ட்ரௌசர் போட்டிருக்கிறது தெரிஞ்சிடும்.
அதான் தெரியும் அவங்களுக்கு, தெரியறதுக்காக தான் ட்ரௌசர் போட்டுட்டு எங்க போற அப்படின்னா
ஸோ மீண்டும் காருக்குள் இருந்து விலாகா அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
வேற என்னங்க பண்ண முடியும்? காரு, கிச்சன், எங்களோட அந்த வீடு,
Kitchen car car kitchen kitchen car car kitchen.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
வேற வழி இல்லை. எங்க போறீங்க சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
என்னோட சிரிப்புலேயே தெரிஞ்சிருக்கிறவன்.
ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போறாங்க நைட்டு.
எஸ்,
அவங்க ரூம் சொல்ல, நீயே சொல்லு, அதை நீ சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ஏன் நீ சொல்லு, நீங்க சொல்றது, நீங்க சொல்லுங்க.
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன்.
எடை எடிட்டர் பாவண்டா, எடிட் பண்ண கஷ்டமாயிடும். சொல்லு.
நாங்கள் எங்கே போகிறேன்னா, எங்களோட கார்டன்ஸில் இருக்க பாய்ஸ் ரூமு எல்லாருமே சேர்ந்து எம்டி பண்ணிட்டோம்.
ம்
ஸோ லாஸ்ட்டில் ஒவ்வொருத்தராக வந்து மூவ் ஆகிட்டே இருந்தோம்.
ம்
2023லேருந்து அந்த ரூமில் இருக்கோம். அதுக்கு முன்னாடி 1 இயர் வந்து அதே கார்டன்ஸ்லேயே வேற ஒரு பில்டிங்கில் இருந்தோம், வேற ஒரு ரூமில் இருந்தோம்.
ம்
அந்த ரூம் பேரே ஒரு செம ரூம், 420 ரூம் பேரே. அதனால தான் எங்கள் குரூப்பு கூட 420ன்னு வச்சுருப்போம் இப்போ கூட.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஸோ அதனால் 2023லேருந்து அந்த ரூமில் தான் இருந்தோம்.
தெரியும்.
அப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் நான் 2024 டிசம்பர் சம்திங் நான் மூவ் ஆனேன். அப்புறம் கார்த்தி மூவ் ஆனார், ஃபரீத் மூவ் ஆனார், இப்போ வந்து பிரதீப் மூவ் ஆக போகிறான். ஸோ லாஸ்ட்டாக மிஞ்சி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தரணியும் மோத்தியும் மோகனும் பிரதீப் இப்போ மூவ் ஆயிடுவான். ஸோ இவங்க 3 பேர் தான், தரணி, மோகன், மோத்தி, 3 பேர் தான் இப்போ பேலன்ஸ் இருக்காங்க. இவங்க 3 பேருமே இப்போ வந்து வெளியே போக போகிறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த ரூமுக்கு நாங்கள் மங்களம் பாட போகிறோம். ஸோ நாங்கள் வந்து நிறையா நிறையா நிறைய நிறைய பூஜைகள் அந்த ரூமில் பண்ணியிருக்கோம் எங்களுக்குள்ள.
எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம். ஸோ
நிறைய சாம்பிராணிலாம் இருந்திருக்கும், அதுக்கப்புறமா நிறைய பூஜைகள்.
அதை பற்றி இங்கே கேட்கல. இது வந்து குடும்பங்கள் கொண்டாடும் வீடியோ சேனல். அப்படி யூடியூப் சேனலாக இருக்கிறப்ப நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
கொண்டாடிட்டுங்க, கொண்டாடிட்டு போங்க, யார் வேணான்னா.
அதனால அந்த மாதிரி இடங்கள்ல நீ இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்பவே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு உண்மை.
சரி, நீங்க அவன் பேசிட்டு போட்டோம், நீங்க கேட்கலாம்.
ஆமாம்.
இந்த அண்ணா வந்து சரி பாய்ஸ் இதுக்காக விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பாட போறாங்க, நீ எதுக்கு போற இது பண்ணிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து தனியா இருக்க முடியாது இல்லையா?
அதனால மோனி அக்கா வந்து கூப்பிட்டுருக்காங்க. அது எப்போ நான் எங்கள் பிளானே 8 மணி. நான் 8 மணிக்கு தான் இன்டர்சிட்டிலேருந்தே கிளம்புறேன். இன்னும் கார்டன்ஸ் போகிறதுக்கு 40 நிமிஷம் ஆகும். இவளை கொண்டு போய் கார்த்தி அவங்க இந்து மோனிக்கிட்ட ஒப்படைச்சி அங்கேருந்து நான் எங்கள் பில்டிங் போகிறதுக்குள்ளேயும் விடிஞ்சு புண்ணாக்காயிரும்.
அப்போ
இதில் வேற இப்போ தான் கால் பண்ணாங்க, புலாவ் வாங்கிட்டு வரியான்னு.
என்னமோ கலெக்டர் உத்தியோகம் பார்க்குறாங்க. இது வந்து டைமுக்கு போனாதான் அங்கே வந்து பங்க்சுவாலிட்டி அவங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கிற மாதிரி.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என்ன உட்காந்து ஏசிக்கிட்டு கிடக்குறாங்க. ஏன்
ஏசிக்கிட்டா இதெல்லாம் எங்கடி பிடிச்சா?
ஏசிட்டு இருக்காங்கன்னா திட்டிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா லேட்டாக போகிற, லேட்டாக எதுக்கு இப்படி பண்ணுற, நான் போக முடியாது, எல்லாரும் தூங்கியிருப்பாங்க, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு திட்டுறான்.
ஓ,
என்ன அர்த்தம் இது?
ஆமாம், ஆல்ரெடி அவனுங்கெல்லாம் வந்துட்டானுங்க. 8 மணி பிளானு. ஃபரீத் ப்ரோ ஆப்போசிட்லேருந்து ஈஸியாக வந்துடுறாரு.
இதே கும்பல தான் இன்னைக்கு காலையில், இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைக்கு காலையில் கிரிக்கெட்டில் எல்லாரையுமே பார்த்துட்டு தான் வரான். எதுவும் இல்லை, பார்த்துட்டு வரான்.
ஏ நான் பால் போட்ட தெரியுமா உனக்கு? 4 பால் போட்டேன் நான்.
இவன் போட்டுருந்தா இருக்கான், பாலும் போட்டுட்டு இருக்கான், பொடியும் போட்டுட்டு இருக்கான், உருட்டும் விட்டுட்டு இருக்கான்.
ஏய் 4 பால் போட்டு 2 விக்கெட். இதில் வேற ஆசி ப்ரோ வந்து என்னை அண்டர் கிரவுண்ட் பவுலர் வேற சொல்கிறாரு.
பேட்டுக்கு பால போறானா பெடக்ஸுக்கு பால போறான்.
நீ மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
ப்ரோ எல்லாரையும் தான் ப்ரோ சொல்றான் அவன்.
நான் எல்லாரையுமே சொல்லல அண்ணாக்கள், நான் இவனை மட்டும்தான் சொன்னேன்.
மேய்க்கிறது எருமை, அதுல என்ன பெருமையா? சரி, இன்னைக்கு போய் அந்த டாபிக் தான் சொல்ல போறேன் பாரு.
நான் இவனை மட்டும்தான்
இன்னைக்கு போய் இந்த டாபிக் தான் சொல்ல போறேன். சரிம்மா.
இல்லைங்க இல்லைங்க, கிரிக்கெட்டுங்கிறது நான் வாழ்க்கையில முக்கியமானது. விளையாடிட்டு இருக்கான். அது வந்து சரி, மாசத்துல வச்சு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி விளையாட்டு ப்ளே இதெல்லாம் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் பாடியும் ஸ்ட்ராங்காக நல்லா ஹெல்த்தியாகவும் ஆகும். அதனால சரி போட்டும் போல.
அது எப்படி நான் உன்கிட்ட போட்ட பொடி அப்படியே அவங்கள்ட்ட போடுற? மோசமான பொடி வா என்கிட்ட இருந்தா.
இது வந்து யார்கிட்ட இருந்து வந்தது? தினேஷ் திவ்யா கிட்ட இருந்து வந்தது.
ஸோ நாங்கள் பேச வந்ததை மாதிரி கிரிக்கெட்டுக்கு போய் கண்டதை பேசிக்கிட்டு இருக்கப்ப.
இப்படிதாங்க அவன் போறான்.
ஸோ நாங்கள் வந்து எங்கள் ரூம், அதாவது கார்டன்ஸில் இருக்க எங்களோட 609 ரூமுக்கு இன்னைக்கு
உங்களுக்கே ஸ்கிப் பண்ணி போட்டு பாரு. அந்த ரூமோட vlog இது வந்து இவன் வந்து ஃபோன்லயோ இல்லை இந்த மாதிரி ஃபோன்லயோ சும்மா அப்படி
ரூமு விளாகெல்லாம் ஃபோனில் எடுக்க முடியாது. வேணா கார்த்தி எடுப்பாருன்னு நினைக்கிறேன். கார்த்தி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்பார், இந்த ரூமோட மெமரிஸ் என்ன, அது என்ன, இது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வேணால் நீங்கள் போய் பாருங்கள் தயவு செஞ்சு.
இவனும் கேட்கலாம்லங்க. இப்படி ஒரு
நான் இப்போ ஆல்ரெடி லேட்டு. இப்போ போய் நான் வீடியோ எடுத்தேன்னா என்னை வந்து தமிழ் டிக்ஷனரியில் இல்லாத கெட்ட வார்த்தையிலலாம் திட்டுவாங்க என்னைய.
காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
ஏங்க எடுத்தா என்னங்க இப்போ பிரச்சனை இவனுக்கு? நீங்களும் பாப்பீங்கல்ல DD atrocity ஸ்டாண்டர்ட்ஸ்ல
நீ அது ஒரு ஆள் இருக்காங்க கேமராக்குள்ளன்னு நினச்சே பேசிகிட்டு இருக்கியா?
இவங்க பாக்குறாங்களே. இப்ப எடுத்தாலும் எடிட் பண்ணி அனுப்பும் போதாவது ஒரு நாள் ஆனாலும் அவங்க பாப்பாங்களே
என்ன வீடியோ பார்த்துட்டு ஆமா இந்த பொண்ணு பாரு எவ்வளோ வருத்தப்படுது
அப்படின்னு சொல்லுவீங்களே. கைஸ் போடுங்க,
கைஸ் போடுங்க வா.
அந்த மாதிரி பண்ணுங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். இப்ப அவன் ரூமுக்கு போறோம்.
எனக்கு தெரிஞ்சு இல்லை எனக்கு தெரிஞ்சு கார்த்தி வந்து டீட்டெயிலாகவே ஒரு விளாக் எடுப்பார். நாங்கள் வந்து இது விளாக் எடுக்கணும்னு ஒரு முடிவுலே இல்லை. இவ வந்து மோனி கூட டிங் டிங் அடிக்க போகிறப்ப நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேனோ அதை விட மரண சந்தோஷமா இருக்கா இவ. எப்போ இருந்து மோனி நெய்பர் ஆனாலும் அப்போ இருந்து இவ ஒரு குஷியாக தான் சுற்றிட்டு இருக்கா.
ஏ எப்பத்துலேருந்து அவன் இங்க எப்ப வந்தாலும் அப்பத்துலேருந்து நெய்பர் தான்டா.
அப்படியா?
இது வந்ததுக்கு அப்புறம் தான் நெய்பர்ங்கிற ஷிட்.
நீங்கள் என்னெல்லாம் விளாட்றீங்கிறத லைட்டாக கவர் பண்ணுறீங்க. ஆ ஓகே
என்னால் முடிந்ததை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணுறேன்.
பண்ணிடுவ நீ.
கேமராவே வெளிய எடுக்க மாட்டான். எழுதி தரேன் நான்.
பாப்போம், பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். I will try my level best.
சரி.
அப்புறமா இவனும் கொஞ்சம் ஏதாவது
என்னால எடுக்க முடியாது. வீடியோ ஃபுல்லா டிஸ்க்ளைமரா தான் இருக்கும். அப்புறம் நான்
ஏதாவது பேசலாம்ல, பேசி
பேசுறத ஏதாவது நான் வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ நமக்குள்ள சண்டை போடுறது இப்போ நீயா பார்க்கணும்.
சரி,
நீங்க அங்க அவன் தான் அங்க போய் பாருங்க, நான் இருக்கிறதா அங்க போய் இது காட்டுறேன்.
எங்க ரூமோட லாஸ்ட் பார்ட்டி டே.
முடிஞ்சா
இத போய் நான் எப்படி
படையப்பா சீன் மாதிரி அந்த
ஆமா, அந்த தூணை கட்டி பிடிச்சு நானும் மொத்தம்
அந்த சிவாஜி சார் வந்து அழுவாரு, அவர் மாதிரி
நானும் அவனும் அழுவ போறோம் இன்னைக்கு.
வாழ்க்கையில் வாழ்ந்தன தடையளப்பா அந்த பாட்டு பாடுங்க. எடிட்டர்னா.
Okay, welcome to.
இப்போ 6 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன் எடிட்டரா நான் ஃபர்ஸ்ட் முன்னாடியே போட்டுருந்தேன்.
அது முடியாது.
DD atrocities. Okay, Karthi வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வந்துக்கிட்டோம். இன்னும் 3 நிமிஷத்துல கார்த்தி வீட்டுக்கு போய் இவளை கழட்டி விட்டு நான் வந்து என் பாய்ஸோட ஐக்கியமாக போறேன்.
இது என்ன குஷி, இது என்ன குஷி?
அதெல்லாம்
இன்னைக்கு காலையில தாங்க பார்த்தேன் நான்.
அதெல்லாம் ஆணாக பிறந்தவர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு சில விஷயம்.
பெண்ணாக பிறந்தவர்களா இருந்தா
புருஷனை அடிக்க மட்டும் தான் தெரியும்.
எனக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருந்தீங்கன்னா, நல்ல உள்ளங்களா இருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ரெட் ஹார்ட் அனுப்புங்க. இல்ல உன்னெல்லாம் நான் ஏன் மதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எப்பவும் போல கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
பைத்தியமா இவன்?
ஒரு பீத்தலக்காங்க.
டோர் வாங்கியிருக்கோம்.
இது என்ன பிளான்ட் கேர்ள்ஸ் நைட்?
என்ன என்ன என்ன
இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு தான்.
என்னென்ன சொல்றான்
அது வந்து நாங்க உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. நீங்களே அந்த டீஷர்ட் போட்டு வரக்கூடாது.
வாங்க.
ஹலோ, வணக்கம்.
வாங்க திவ்யா, இதே எபிசோட் அங்கேயும் வருமா? வாங்க வாங்க. வலது பீச்சாங்கால் எடுத்து வச்சு வர ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போது.
இரு, நான் குதிச்சு வரேன்.
வெரி குட். வா திவ்யா, வா.
வாங்க தினேஷ், வாங்க திவ்யா. ஃபர்ஸ்ட் டைம் வலது கால் எடுத்து வச்சியா?
2000 years later.
மீண்டும் நாங்கள் உங்களை காலையில் வேற ஒரு
சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுவது 619.
இங்க பாத்தீங்களா, ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான் அவனை நோட் பண்ணீங்களா?
என்னடா பேசுற? 619ல 1 சி பொறுக்கி பாய்ஸ்.
நீங்க என்கிட்ட கேட்டீங்களா கவின் பொண்ணு பாக்குறாங்க பையன் எப்படின்ட்டு? இந்த vlog பாருங்க தெரியும் உங்களுக்கு.
பழனியில் இந்த விளாகை பழனியில் உள்ள அனைத்து பெண்களை பெற்ற தகப்பன்மாரும் பார்க்க வேண்டும்.
பழனியில இருந்து யாராச்சும் ஒரு பொண்ணு பாக்குறீங்க அப்படின்னா கேட்டிருந்தீங்க அம்மா கவின் எப்படின்னு சொல்லிட்டு இந்த vlog பாருங்க.
ஆக்சுவலா ஒரு சின்ன ஒரு இது நடந்திருக்கு. கவின் வந்து வீட்டுல பொண்ணு பாத்துருக்காங்க, அது டைரக்டா இவர்கிட்ட வந்திருக்கு.
கவின் வீட்டுல பாக்கலீங்க, எனக்கே தெரியாதுங்க.
உண்மையை சொல்லுங்க, மாப்பிள்ளை போய் சொல்ல மாட்டாங்க.
இப்பதாங்க ஆடியோ கேட்டாரு இவரு கூட.
சொல்லிட்டா என்ன சொல்ல விட மாட்டேங்கிறாங்க அவன்.
என்ன சொல்றீங்க?
சொல்றா.
கவின் வீட்டுல பார்த்தா அப்ப கவின் பார்த்தது
கவின் யாருமே பார்க்கல. ஏங்க வந்த வேலையை பாட்டி பாருங்க.
கவின் காதலிக்கிறானா?
கவின் காதலிக்கிறானா?
காதலிக்க, விட்டுருங்க.
காதல் கை கூடுமா?
ஏங்க பாத்திட்டாங்க பட்டிமன்றம்.
சோ கவின் காதல் கொஸ்டின் மார்க்.
ஆமா, கொஸ்டின் மார்க்.
பிக்சர் தான்டா தம்ப்நெயிலுக்கு.
தமிழ்ல
ஏய், இதுதான்டா இதுதான்டா.
விட்டுருங்க.
அதேதான் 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 அதேதான்.
சோ கவின் காதலிக்கிறான். கவினுக்கு தெரியாம வீட்ல வந்து அவங்க வீட்ல பொண்ணு வேற பாத்துட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு ட்விஸ்டா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
எங்க அம்மாவே பார்த்து சாக்காங்க.
இங்க மின்னல் போடுறா எடிட்டர்.
நல்லாவே இருக்க மாட்டேன் போங்கங்கிட்டு.
ஸோ ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லோரும் செட்டில் டவுன் ஆகிட்டாங்க.
Settle down settle down.
The next day.
என்ன டீ குடிக்கலாம்? சி காஃபி குடிக்கலாம்.
காஃபி இது இந்து ஸ்பெஷல் காஃபி.
குடி.
குடிச்சது நர்சஸ் மாதிரி இது இந்துஸ்.
நல்லா இருக்கா?
ஏய், இப்படிலாம் பண்ணாரு. நான் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அவங்க கமெண்ட்ல வந்து கிளிப்பாங்க, அண்ணா காஃபி வாயிலே வைக்காம நல்லா இருக்குங்கிறாரு மையன். ஊனை விளாடலையா நீங்க? ஊனை விளாடுறீங்கன்னு தானே கூப்பிட்டு வந்தாங்க.
இல்லை, வாக்கிங் போயிட்டோம்.
நான் சொன்னேன் ஊனை விளாடலாண்டி போ, அவங்க கூட அவ சொல்லி தருவானா? அவ சொல்லி தருவாளா? எனக்கு அது எப்படி விளையாடணும்னே தெரியாது, எனக்கு அது எப்படி விளையாடணும்னே தெரியாது அப்படின்ட்டு வந்தா.
விளாடலாம் இருந்துச்சு. சரி வாக்கிங் போலாம், கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டோம்.
ஹெல்த்தி தூக்கம் வரல நடக்கல.
ஹெல்த்தி.
எப்ப பண்ணாரு?
ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி தெய்வானை.
எப்ப பண்ணாரு?
அது டீனேஜ்ல பண்ணாருங்க.
கல்யாணம் எப்ப பண்ணாருன்னு
கல்யாண வயசு தான் பண்ணுவாங்க.
முருகன் கல்யாண வயசு எப்போ?
முருகனுக்கு அப்ப பெரியவனானதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. பூ மட்டும் கேள்வி கேட்டுட்டு.
அம்மா, அப்படி கேட்கலாமா? நான் இப்ப என்ன ஏய் குர்ரா, இந்த டாபிக் எதுக்கு வந்துச்சுன்னா இங்க வா.
முருகன் எங்கிட்ட
ஏ,
இல்ல, இந்த டாபிக் எதுக்கு வந்துச்சுன்னா
வீடியோ எடுத்து
இது கவின் வந்து ஏதோ முருகரோட போட்டோ வாங்கிட்டு வந்ததா சொல்லிட்டு இருந்தான். பழனியில.
பழனியில.
நான் சொன்ன ரெண்டு அதுக்கு முருகன் இவன் என்ன சொன்னா, இல்ல இவன் என்ன சொன்னா, அவரு ரெண்டு ஒய்ஃப் இருக்க முருகர் கேட்டாரு தினேஷ் ப்ரோன்னு.
ஏய்.
ஆனா நான் வாங்கல.
ஆனா நீ வாங்கல.
நானே அப்படி கேட்கலடா.
நம்ம பழமுதிர் சோலை போகல.
இருங்க இருங்க.
அங்க இருப்பாரு ரெண்டு ஒய்ஃப்.
So, அப்ப வந்து நான் என்ன சொன்னேன்னா, இல்லையம்மா முருகர் ரெண்டு ஒய்ஃப்ல தானே இருப்பாங்கன்னா எங்க அம்மா இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு பழனி ஏன் போனாரு அந்த கதையை பேசிட்டு இருக்கோம்.
முருகர்.
தப்பா யாரும் நினைக்க வேண்டாம், நாங்கள் அனைவரும் முருகர் பக்தரே.
நீங்க நோட் பண்ணணும், ரெண்டு ஒய்ஃப் முருகர் கேட்டாரு.
டேய் இல்லடா.
அவன் கேட்டான் தானே, ரெண்டு ஒய்ஃப் கேட்டானா?
நான் தான் அப்படி வாங்க
நீ நம்பாத பாப்பா, அவங்க பொடி போடுறாங்க.
பொடி போடுவோம்.
இப்ப பாத்தியா எவ்வளவு எவ்வளவு அழகான முருகனை மட்டும்தான் பிடிக்கும்.
எங்க கேங் எல்லாருக்குமே எதுக்குமா நாங்க ரெண்டு wife?
மாப்பிள்ளை நேத்துல இருந்து எங்க கேங்க ஆயிட்டாரு.
உன் பொண்ணுனா ஒண்ணு, ஊரா மட்டும் பொண்ணுனா அப்படி கிடையாது, அவரு எங்க கேங் தான். எல்லாரும் ஒண்ணுதானம்மா. யாரா இவங்க? எனக்கு வேணாம், எனக்கு எப்பயுமே இந்து மட்டும்தான்.
சொல்லு.
மாப்பிள்ளையும் சேர்த்துட்டாங்க இதுல.
மாப்பிள்ளையும் சேர்த்துட்டு
மோனி பாரு.
நான் எப்படா வந்தேன் உங்க கேங்ல?
கவின், நீ ஜாயின் பண்ணி.
என்னடா உனக்கு பிரச்சனை? ரெண்டு கல்யாணம்.
மா, நான் கேட்கவே இல்லம்மா. ஏன் இழுக்கிறீங்க எல்லாரும்?
எப்ப பண்ண போறீங்க?
எப்ப பண்ண
மக்களே, நான் சும்மா தான் இருக்கேன். இவங்களே எல்லாரும் என்னை சுத்தி இருக்க எல்லாருமே ரெண்டு.
முருகனுக்கு ரெண்டா ஒண்ணான்னு பெருக்கு.
நான் கேட்டது இந்த இதுக்கு வந்து இவன் சொல்லிட்டு போனதுன்றதுக்காக கேட்டேன்.
எனக்கு என்னமோ இந்த பழனி போட்டோ வாங்கும்போது எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு அவனுக்கு.
ஆ?
பழனியில போட்டோ வாங்கும்போது எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
பழனி பழனி.
ஓ ஆமாங்க, அதனாலதான் பழனில இருந்து கேட்டிருக்காங்க கவின்.
அவ பாரு, பொண்ணு பார்க்க திவ்யா பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. எங்களுக்கு தினேஷ்க்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. மாத்திட்டாடா இல்ல வேணாம்னு சொல்லிட்டா?
இல்ல, இதே போதுங்க, போதும் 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 போதும்.
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கடவுள் கொடுத்திருக்காரு.
ஏங்க டீ சூடா இருக்கு, மூஞ்சில ஊத்திடுவா, எடுத்துருங்க.
மனசு வேணாம்னு சொல்ல தோணல.
சாரி கட்டிட்டு வரணும். என்ன பொண்ணு சரியில்லை.
ஆத்தி. என்ன
பாப்பா நல்ல ஒரே வார்த்தையில ரிஜெக்ட் பண்ணி முடிச்சு விட்டுருப்பாங்க. நல்லா.
நல்ல வேளை இவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது திவ்யாவை பார்த்தாலே எல்லாரும் நீ தினேஷ் அவங்க மம்மியா கொஞ்ச நேரம் ஆக்ட் பண்ணாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், பிராங்க் பண்ணோம்.